நான் எங்கள் அம்மான்னு சொன்னேன். விவசாயம் இல்லைண்டா எப்படி நீங்கள் சாப்பிடுவீங்க? உண்மைதானே?
எவ்வளோ போட்டுவிட்றேன்?
வாழ்க வளமுடன். நேர்மையார். நமது பெருமாள்பட்டியில் தீபாவளிக்கு வந்து ஒரு முந்நூறு ஆடு வந்து இறங்கியிருக்கு. அந்த முந்நூறு ஆடும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆடையும் பாருங்கள். ஆஹா ஆஹா ஓஹோ, எப்படி தெரியுமா? அந்த தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுக்க போனால் வந்து நம்ம வந்து அந்த கடைக்கு போனோம்டா நம்ம குழப்பமாயிருவோம். ஏன்டா எல்லா ட்ரெஸ்ஸுமே ஒன்றுக்கு ஒன்று அழகாக இருக்கும். அதேமாரி நான் ஒரு ரெண்டு ஆடு வாங்கலாம் வந்தேன், எனக்கே குழப்பமா இருக்குது, எந்த ஆடு வாங்குறது இல்லை. ஏன்டா எல்லா ஆடுமே ஒன்றுக்கு ஒன்று நான் அழகு நீ அழகுண்டு எந்த கையை தொட்டாலும் அப்படியே கொழுப்பாக இருக்குது, நெய் மணக்குது. அதனால் நானே குழப்பமாகி நின்றுருக்கேன், எந்த ஆடை பிடிப்புன்னு எனக்கே தெரியல. ஏன்டா ஒவ்வொரு ஆடும் ஒவ்வொரு விதத்தில் இருக்குது. ஆனால் எல்லாமே வந்து இளம் ஆடாக தான் இருக்குது. பார்த்தாலே கண்ணை கவருது. ஆடு தீபாவளிக்கு தேவைப்பட்டால் வாங்க, நம்ம பெருமாள்பட்டியில் ஆடு இருக்குது, வந்து உங்களுக்கு பிடிச்ச ஆடை வாங்கி போங்க. தீபாவளி ஸ்பெஷல் ஆடை பார்த்துக்குங்க. ஒவ்வொரு ஆடும் நல்லா நாட்டு ஆடு நல்லா இருக்குது.
வாங்கி கொடுக்கணுமா, பணம் கொடுக்கணுமாப்புல.
சரி சரி சரி.
அது ஒரு மூவாயிரம் வந்துருச்சு.
கையில் வந்துருக்கு
என் கையில் இருந்துருக்கு. இருக்கட்டும் இருக்கட்டும் மாப்பிள்ள சொல்லிட்டாப்புல. என் கையில இருக்கு, கொடுக்கல.
இருக்குது வேணாம்.
எப்பயுமே அந்த காசு கேட்கலாமாம்மா? நான் போட்டு விடுமாம்மா, பத்து ரூபா அப்புறம் பார்த்துக்கோமாம்மா. ஆ ஒன்றும் இல்லை.
என்ன ஆயிடுச்சு?
என்ன ஆயிடுச்சு? அஞ்சு ஊற்றி பார்த்துக்க.
இந்த ஆடு இருக்கும் இடம் வந்து பெருமாள்கோவில்பட்டி.
நான் பார்த்துக்கிறேன் அஞ்சு ஊட்டியா வச்சா போனால் அந்த ஒரு ஆள்.
எல்லாமே நாட்டு ஆடு தான்.
மாமா நீ இருபது ரூபாய்க்கு விற்ப மாமா, நான் ஓப்பனா சொல்றேன், நான் விற்க மாட்டேன்னு சொல்லல. நீ ஏன்ட்ட சொல்ற
நான் கொடுக்குவாரு கொடுக்குவாச்சா?
ஏன் வாக்கு ஏமாத்திட்டியே எனக்கு தர காசு எனக்கு தர காசு இல்லையா?
ஏய் பணம் பத்தாயிரம் இருக்குன்னாங்களா அவங்ககிட்ட? தர காசா? குட்டியே உனக்கு தானா? அப்புறம் தர காசு வேணுமா?
நான் அருண் பேசுறேனே. ஏ எங்கண்ணே? இந்தா நான் நான் வந்துட்டு இருக்கேன். நான் அந்த உசப்படி ஒன்று
எங்கள் வெளியே வந்துட்டீங்களா?
இது
விதவிதமான ஆடுகள், ஒவ்வொரு ஆடு ஒரு ஒரு கலராக இருக்குது. பார்க்குறதுக்கே கண்ணை கவருது.
நீங்க எப்படி ஆயிடுச்சுங்க ஆயிடுச்சேன் கேட்கறதுல அதெல்லாம் பார்த்து விட்டுருவாங்க. என்ன இருந்தாலும் ஒரு நாள்
என்னப்பா வீடியோ வரல?
நாளைக்கு காலைல போடுறேன், அப்போ தான் நல்லா வீஸ் போகும்.
தீபாவளி முடிஞ்சு புட்டி மாமி போட்டு விடுற வீடியோ போட்டு விடுற பண்ணையாட அந்த ஆட்டில் அப்படி நச்சுன்னு ஒரு ஆட்டம் நச்சுன்னு தனியாக போட்டு விடுறேன்.
சரி இப்போயே போடுறேன். இப்போ எனக்கு நான் இப்போ போட்டால் வீஸ் போகாதப்பா. இப்போ எடுத்திருக்கேன், ரெண்டு வீடியோ எடுத்திருக்கேன்.
ஏய் ஆசி மாமா, ஆரி மாமா, இந்த ரெண்டு ஆடு மாதிரி
நல்லா தானே இருக்கு.
நல்லா இருக்கு. மீனை கட்டியாக தான் இருக்கு.
என்ன தம்பி கடைக்கு
நான் தம்பி வாங்கியிருக்கேன், வாங்கியிருக்கேன், பாட்டில் வாங்கியிருக்கேன்.
ஆ வாங்கிட்டு
இருபத்தி மூணு ரூபா இருக்கும். ஆ ஏய் வாங்கியிருக்கான். அது என்ன வாங்க?
அவ்வளோ
வந்திருக்க ஆடுலே ஒரு ஆடு மட்டும் அனாதை தெரிய வருங்களேன், இந்த காட்டுறேன் பாருங்க.
ஆடு வாங்கன்னு வாங்கி பாப்போம் அவ்வளோ இருக்கு.
இந்த ஆடை தொட்டோம்டா அப்படியே நெய் உருவுனா எப்படி உருவுதோ அந்த அளவுக்கு கறி இருக்குது. இது அந்த ஆடை வாங்கி போனீங்கன்னா நெய் மணக்கும் கறி, அவ்வளோ ருசியாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா வெள்ளை ஆடு, நல்லா இளங்கறி. தீபாவளிக்கு ட்ரெஸ்ஸு இது எடுக்கிறதுலாம் முக்கியம் இல்லை, கறி வந்து அன்றைக்கி எடுத்து பூவாக வேகணும். அதுக்கு வந்து நீங்கள் பெருமாள்பட்டி வாங்க. நல்ல இளம் வெள்ளாடாக நிறையா இருக்குது.
சன்னமான உருவம் நீ பேர் இருக்கு. வா வா வாடா, வண்டி நிக்கிட்ட வண்டி நிக்கிட்ட.
ஆ வாங்க.
வாங்க, பிஸியாகவே இருக்கீங்க.
இல்லை, என்னத்தா விஷயம்?
ஆ
அவர் வந்து பிஸியாக வந்து எப்போ இருப்பாருண்டா, பன்னெண்டு மணிக்கு மேலே தான் பிஸியாக இருப்பார். இப்போ மணி ஆச்சா?
தீபாவளி ஏழாம் நாள் பிஸியாகவே இருக்காரு.
ஏய், இப்போ முடிஞ்சா என்ன?
லைவ் போட்டிருக்கேன்.
லைவா?
ம்
ஆ
நேற்று வந்தாலும் ஆடு நிறைஞ்சா நூற்றம்பது நூற்றி இருபது ஆடு இருந்துச்சு.
ம்
நேற்று நூற்றி இருபது இருந்துச்சுல.
அப்படியா?
ஆ நேற்று அடைக்க முடியல.
நான் இன்னைக்கு தான் வரணும்னு நினச்சேன். நான்
போய் இதில் அடைக்க முடியல, அதில் அடைக்க முடியல.
ஆடுகளும் பெரும் பெரும் ஆடுகளா வந்திருக்கியாமா?
இதை காட்டி பெறாலாம் வெளியே இருந்துச்சு. ஒரு எழுபது ஆடு எழுபத்தஞ்சி ஆடு அது அறுபது நூற்றி அடைச்சி வச்சுருந்தோம். இப்போ ஆடு ஐம்பது ஐம்பத்தஞ்சு ஆடு ஐம்பத்தஞ்சு ஆடு தான் இருக்குது.
என்னப்பா கணக்குது?
அறுபத்தஞ்சி எழுபது ஆடு எழுபது ஆடு கணக்கு வேணும்.
இந்தியா ஆடியா இந்த செலவு போன கொடுங்க.
அந்த ரெண்டு மூணு கடா குட்டி அதுக்குள்ள வாங்கினது. இந்த ரெண்டு கடா குட்டி கூட கொடுத்தாச்சு.
எந்த போட போகிற?
நானும் சேர்த்து போட்டு வச்சேன் ஆமாம்.
நீனே ஓட்ட போறியா? எப்போ ரெண்டும் போட்டேன்னா உனக்கு அப்படியே ஆட்டோமேட்டிக்காக ஓடிடும்.
ஆட்டுக்கிறாங்க நமக்கு
ஏ இன்னமும் இன்னும் தெரியுமா, வறுவல் கடை ஒன்று நீ அதை போடு.
அது நைட்டு. ஆ
நீ தம் முஸ்லிம் பெருமை பிள்ளையே நீ தான் வேறு லெவலில் போயிடுவ.
ஆ
நீ போடு, வீடியோலாம் போட்டு விடுவான். சாயந்தரம் அஞ்சு மணி ஆகிட்டு பொழுதும் கறியெல்லாம் கடைக்கு போட்டோம்டா.
ஆ
நமக்கு தான் வீடியோ போட்டு விட்டோம்டா. உனக்கு பேரெல்லாம் போட்டு ஃபோன் நம்பர் போட்டு அவனை போட்டுண்டா.
ஆ
நீ உண்மையிலே கறிக்கடை நல்லா ஓடுமாப்பா. நான் சொல்லிட்டு எவனும் செய்ய மாட்டேங்க. வறுவல் கடை போடு, அதில் மீன், இந்த மீன் வாங்கிக்கணும், கிழங்கா மீன் நூறுரூவா தான்.
ஆ ஆ ஆ
அதெல்லாம் வச்சு ஐயே உனக்கு உண்மையிலே வேறு லெவல். ஆனால் அந்த குட் கிளி மீன் தருவாங்கண்ணே, ஆளுக்கு நான் சொல்லித்தரேன்.
அதான் கிளீன் பண்ணி கொடுத்தீங்களா? ஆ ஆ கிளீன் பண்ணி வாங்கி வந்தேண்ணே.
நம்ம கடை இருக்க கிளி மீன் தருவாங்கண்ணே.
இருபது ரூபா முப்பது ரூபா வாங்கி வந்தேண்ணே.
எதுக்கு இருபது முப்பது வாங்குற? நீ ஒரு மண்டலு.
ஆ ஆ
நம்ம உசிலம்பட்டிலே வாங்கணும் இப்போதைக்கு.
ஆ இருபது ரூபா வாங்கி.
ரெண்டு கிலோ வாங்கினா போதும்.
ஆ
இருபது மீன் முப்பது மீன் வரும்.
ஆ
நூறு கிலோ முப்பது ரூபா நாற்பது ரூபா தான். உசிலம்பட்டி ஒரு மீன் போடு, ஆட்டோமேட்டிக்காக உனக்கு பொரிச்சு வைக்கணும்.
ஆ பொரிச்சு விற்கிறதுக்கு. ஆ
நீ சொல்லு உனக்கு வேண்டாம் அப்படின்னு சாயந்தரம் பொருள் வறுவல் கடை போடு. உண்மையிலே உனக்கு வந்து உன்னை சுற்றி தான் அங்கே ஆள் நிற்கும், வேறு எங்கேயும் ஆள் போகாது.
ஆ அப்படிதான் போடும்.
உனக்கு பிக்கப் ஆயிடுவா.
ஆமாம்.
உண்மையிலே வறுவல் கடை ஓடு, பிக்கப். உனக்கு ரெண்டு நாளைக்கு விளம்பரம் பண்ண போட்டு விட்டு போட்டு விட்டோம்னா ஆட்டோமேட்டிக் போயிரு.
ஆடு வந்துடுறாங்க.
நம்ம பெருமாள் விட்டு வாங்க, சாயந்தரம் வாங்க, வறுவல் கடை வாங்க, சுற்று வட்டாரம்.
எப்போ போடணும்டா. ஞாயிற்றுக்கிழமை போட்டு விட்டேன். திங்கக்கிழமை ஓப்பனேன், ஞாயிற்றுக்கிழமை கடை ஓடினேன். மிஷினில் வந்த வரைக்கும் வச்சுக்க பாரு.
ம் எப்போ நீ வாங்குறது தான் பிரச்சனை இல்லை,
மிஷின் ஆ மிஷினை போட்டு விட்டு எப்போ பெருமை விட்டு முக்கராச கடை கடையிலேயே கோழிக்கறி போட்டு வந்து சொல்லி போட்டு விடு.
போட்டு விட்ருவோம். நீ நல்ல போட்டு விட்றேன்.
ஆ ஆமாம்,
நீ வறுவல் கடை போட்டேன்டா உனக்கு வேறு லெவல். ஆனால் வறுவல் கடையெல்லாம் போட்டேன்டா உண்மையிலே நான் சொல்கிறேன், இன்றைக்கி யார் முந்துறீங்களோ அவங்களுக்கு ஜெயிச்சுக்கிறீங்க.
பதில் இதில் எல்லாம் போட போகிறோம்ப்பான்னு சொல்லி போட்டு விட்டு. நான் முந்திட்டல முந்தா அதான் நான் நான் அடுத்து பொரிச்சு வச்சு பொரிச்சு வைக்க போகிறேன்.
இந்த ஆடு நல்லா பெரிய ஆடாக இருக்காப்பா.
ம் இதை காட்டி ஆடுலாம் மொத்தம் ஆடு இருந்துச்சு போயிடுச்சு. போக
இந்த ஆடை பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் பேரம் பேசாமே வாங்கிட்டேன். அவ்வளோ ஒரு சிறப்பாக இருக்குது இந்த ஆடு. தீபாவளிக்கு வந்து வித விதமாக இறக்கிருக்காங்க. நல்லா கலர் கலர் துணி மாரி கலர் கலர் ஆடு. புது மிஷினா பழசா?
பூசி
அப்போ டெய்லி போட போறியா இல்லை ஞாயிற்று ஞாயிற்றுக்கிழமை மட்டுமா?
ஞாயிற்றுக்கிழமை புதன்கிழமை அப்படியே கூட கூட.
வச்சுக்கிறேன்னு கேட்குற ஆளுக்கு கொடுத்துக்கிறேன்னு.
ஆ கோழி ரெண்டு கோழி மூணு கோழி.
நீ வறுவல் கடை போட்டேன்டாலும் ரெகுலராகவே ஆட்டோமேட்டிக் ஆயிரம். எப்படி தெரியுமா?
ஆ ஆ டெய்லி.
இங்கே போனால் வறுவலுக்கு வாங்கலாம், வாங்கிக்கலாம்.
ஆ ஆ கேட்டு கேட்டு வெட்டி கொடுக்கணும்.
கேட்குற ஆளுக்கு வெட்டி கொடுக்க முடியுதா?
அப்படிதான் கிடையாது.
டெய்லி வாங்க தான் போகணும்.
அருள் கடை ஓட்டினா உனக்கு உன் குடும்பம் வந்துடும், ஆட்டோமேட்டிக்காக இங்கேயே வந்துடும். இப்போ எல்லாம் நம்ம செய்கிற வேலையை பொறுத்து. நீ கொஞ்சம் குறைக்கணும். குறைச்சிட்டு நம்ம இன்னும் என்ன நம்ம கண்ணு கருத்துமாக தொழில் இருந்தோம்னா நம்ம நினச்சி விட்டாதா, நம்ம நினச்சி குடிச்சதானே, நம்ம நினச்சி விடக்கூடாதா?
அதெல்லாம்
மனுஷன் நினச்சிட்டா எதையும் செய்யலாம்.
அது போக முடியாது, வாடா.
இந்த ஆறேன் ஒரு ஒரு செகண்ட், பத்து நிமிஷம்.